அனைவருக்கும் வணக்கம். 2024 to 2025 மே மாதம் குரு வந்து இருக்கிற இடம் பிடிக்காம ரெண்டாம் இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகிறாப்புல. குருங்கிறவர் வந்து என்ன மனுஷன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு நல்ல மனுஷன். குழந்தை இல்லையா, இந்தாப்பா குழந்தை. கல்யாணம் நடக்கலையா, கெட்டி மேளம் கெட்டி மேளம். கார் வேணுமா வாங்கிக்க, கடன் வேணுமா வாங்கிக்க, தொழில் ஆரம்பிக்கணுமா பண்ணிக்க, பதவி உயர்வு வேணுமா வச்சுக்க, எல்லா உங்களுக்கு என்னென்ன வேணும் எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிடுவார். அது மட்டும் இல்லைங்க, இப்போ நம்மளை கஷ்டப்படுத்துறது மெயினாக யார் யார் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? சனி, அஷ்டமத்து சனி, அந்த சனி, இந்த சனி, எஸ்பெஷலி ஏழரை சனி. அவர்கிட்ட நேராக போயிட்டு, தம்பியே ரொம்ப கஷ்டப்படுத்துகிற, எனக்கே பார்க்க கஷ்டமாக இருக்குது, ஏதாவது ஒரு டிஸ்கவுண்ட் கொடு, 30 20 அப்படிங்கிற டிஸ்கவுண்ட்டு அவர் நமக்கு வாங்கி தருவார். அப்படியாப்பட்ட ஒரு நல்லவர் தான் இந்த குரு பகவான். ஸோ இவர் வந்து உள்ளே வராரு அப்படிங்கிற அந்த டைமில் வந்து என்னென்ன நல்ல விஷயங்களை நமக்கு அவர் செய்வார், என்னென்ன விஷயங்களை நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறத தனித்தனியாக ஒவ்வொரு ராசிகளுக்கும் இனி நம்ம பார்க்கலாம். கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சியில் 11ஆம் இடத்துக்கு குரு வராப்புல. குரு வந்த உடனே அவர் நேராக மீட் பண்ண போகிறது யாருன்னா அஷ்டமத்து சனி தான். நீ பண்ணதெல்லாம் போதும், கொஞ்சம் ஃப்ரீயாக விடு, அவனை ஏதாவது பண்ண விடு, அவன் கொஞ்சம் லைஃப்பில் முன்னாடி வரட்டும் அப்படின்னு சொல்லிடுவார். நிறைய உங்களுக்கு சிபாரிசு செய்து ஒரு 30 to 20% discount வாங்கிடுவார் கொடுக்குற கஷ்டத்தில். ஸோ இத்தனை நாளாக தடைப்பட்டு இருந்த அந்த ஃபாரின் பயணம், வேலை வாய்ப்பு, வீடு கட்டியும் கட்டாமல் இருக்குது, பிஸ்னஸ் முடங்கி போய் கிடக்கிறது, இது மாதிரியான எல்லா பிரச்சனைகளையும் குரு வந்து அடித்து உடச்சிடுவார். அதே மாதிரி ராகுவும் கேதுவும் தேர்ட் பிளேஸ்லையும் நைன்த் பிளேஸ்லையும் உட்காந்துக்கிட்டு நல்லதும் பண்ணுறதில்ல, கெட்டதும் பண்ணுறதில்ல. நல்லது நடந்தாலும் ஆ ஓகே பார்த்துக்கலாம், கெட்டது நடந்தாலும் ஆ நடக்கட்டும் அப்படின்னு எதையும் கண்டுக்கிறது இல்லை. சரி அவங்கள விடுங்க. சனி 8வது இடத்துல உட்காந்துக்கிட்டு நான் ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர், உனக்கு கஷ்டம் மட்டும்தான் கொடுப்பேன், என்னாலலாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு இருந்தவரை நம்ம குரு பகவான் கொஞ்சம் பேசி சாஃப்ட் பண்ணி கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுனால உங்களுடைய தேவையற்ற அந்த மனக்கசப்புகள், மனக்குழப்பங்கள் இதெல்லாம் கொஞ்சம் நீங்கும். அதே மாதிரி திருமண தடைங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருந்த கடகராசிக்காரர்களுக்கு நம்ம குரு பகவான் என்ன பண்ணியிருக்காருன்னா, நீங்கள் வந்து கொஞ்சம் கமிட்மெண்ட்ஸ் அதிகமாக வச்சுருப்பீங்க. எனக்கு இப்படி தான் இருக்கணும், இந்த பொண்ணு இப்படி தான் இருக்கணும், அவங்க இப்படி தான் இருக்கணும், அவங்க வீட்டில் இப்படி தான் இருக்கணும், இது எல்லாத்தையும் வந்து தம்பி அதெல்லாம் கிடையாது, குறைச்சிக்க அப்படின்னு உங்களோட டிமாண்ட்ஸை குறைச்சிக்க வச்சு உங்கள் மனசை கொஞ்சம் காம்ப்ரமைசன் ஸ்டேட்டுக்கு கொண்டு வருவார். இப்படி கொண்டு வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே திரும்ப நடக்க வச்சிருவார். இது குரு, நம்ம குரு பண்ணிட்டு போயிடுவார். அதே போல் உங்கள் வியாபாரம் அமோகமாக இருக்கும். ஏதாவது சுயதொழில் பண்ணுறீங்க அப்படின்னா நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி ஒர்க்கு கிடைக்காதவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு ஒர்க்கு கிடைக்கும். ஒர்க்கு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும், கவலைப்பட வேணாம். தென் ஃபேமிலியில் உங்களுக்கு நிறைய சப்போர்ட் கிடைக்கும். நீங்கள் எது பண்ணாலும் பரவாயில்ல பண்ணு பார்த்துக்கலாம் அப்படி நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிற அந்த ஒரு தைரியத்தை வந்து உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லோரும் கொடுப்பாங்க. குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட வேணாம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கான தடைகள் என்னென்னலாம் இருந்துச்சோ அது எல்லாத்தையும் குரு ஃபைண்ட் அவுட் பண்ணி, இந்தாப்பா இதை வந்து நீ இப்படி சரி பண்ணால் போதும் அப்படின்னு ஒரு உளியை கையில் கொடுத்துருவாரு. கல் எதிர்த்தாப்புல இருக்கும், அது மறைச்சிக்கிட்டு தான் இருக்கும். அதை நீங்கள் தான் வச்சு உடைக்கணும். அதை எப்படி உடைக்கிறது, எப்படி உடைச்சா சீக்கிரம் உடையுங்கிறத குரு உங்களுக்கு கன்ஃபார்ம் கற்றுக் கொடுப்பாரு. கற்றுக் கொடுத்து அந்த தடைக்கல்லை படிக்கல்லாக மாற்ற வச்சிருவார். அதே மாதிரி இந்த குருபகவான் உள்ள வர்றப்ப என்னென்ன செய்யக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக யாராவது வந்து உங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளானையோ இல்லை ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஐடியாவோ கொடுத்தாங்கன்னா அதை வந்து 1க்கு 2 முறை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணணும். ஆராய்ச்சி பண்ணி அது செட் ஆகுமா ஆகாதாங்கிறத நல்ல ஒரு முடிவாக நீங்கள் தான் எடுக்கணும். அதே மாதிரி இந்த சனி பகவான் உள்ளே வர்றப்ப நீங்கள் என்னென்னலாம் செய்யக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, யாருன்னே தெரியாதவங்க ஒரு 2-3 நாள் நம்மகிட்ட பேசியிருப்பாங்க, அவங்கக்கிட்ட நம்மளோட ரகசியங்கள், நம்மளுடைய பர்சனல் விஷயத்தெல்லாம் ஷேர் பண்ணக்கூடாது. ப்ளஸ் வந்து அவங்க கூட எந்த வித இன்வெஸ்ட்மெண்ட்டு அதை பற்றின எந்த பேச்சுக்கள்லையும் நம்ம ஈடுபடக்கூடாது. இது மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் தவிர்த்துட்டு வரும்போது இந்த குரு பயிற்சி பலன் உங்களுக்கு நிறைய செல்வ செழிப்பை உங்களுக்கு அள்ளி தர்றதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதாவது இந்த மொத்த குரு பயிற்சி பலன், அதாவது மேஷம்லேருந்து ரிஷபத்துக்கு செகண்ட் பிளேஸுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுங்கிறது வந்து நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியை எல்லாருக்குமே கொடுக்கும். அதாவது கோடீஸ்வர யோகம், நல்ல பணக்கார யோகம்ப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல யோகம்தான். பணவரவு நல்லா கிடைக்கும். ஆனால் அதில் பிரச்சனைன்னு பார்த்தாலும் அந்த பணத்தால் தான். இப்போ வந்து தசாபுக்தி சரியில்லாதவங்கன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. சில பேருக்கு இந்த பிரச்சனைக்குரிய விஷயமா சொல்லியிருப்பேன்ல, அவங்களுக்கு தசாபுக்தி சரியில்லை, கொஞ்சம் ஜாதகங்கள் சரியில்லை அப்படிங்கும்போது இங்கிட்டு கொடுக்குற மாதிரி இந்த பணத்தை செல்வ செழிப்பை கொடுத்துட்டு இங்கிட்டு கொண்டு போகிற மாதிரி ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் போட்டு அது டம்மி ஆகிறது, ஸ்டாக் மார்க்கெட்டு, ட்ரேடிங், கிரிப்டோ, ஏதோ ஒரு வகையில் அந்த பணம் வந்து விரயமாயிரும். ஸோ இதில் வந்து நம்ம கரெக்டாக இருக்கணும். அதாவது நம்மளோட ஓன் ஜாதகத்தில் குரு வந்து உச்சம் அடைஞ்சிருக்காரா, நீச்சம் அடைஞ்சிருக்காரா, தசாபுக்தி எப்படி இருக்குது, குரு திசை எப்படி இருக்குது, ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாரா, ஆட்சி ஸ்ட்ராங்காக இருக்கா, எல்லாத்தையும் நம்ம வந்து கவனிக்கணும். இது மாதிரி கவனித்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ணும்போது இந்த குரு பெயர்ச்சி அனைவருக்கும் நல்லதே செய்யட்டும், நல்லதே நடக்கட்டும். அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.